அந்த காலத்தில் உணவு பஞ்சன்றது ஒன்று இருந்திருக்கு. சின்ன ஊராக இருந்தாலும் கூட அதிகமாக அரிசி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் காட்டுப்பகுதியில் வாழும் மக்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன ஊர் பக்கம் கூட எட்டி பார்த்தது கிடையாது. அவங்க அந்த காட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்காங்க. ஆனால் இதில் ஒரு விசித்திரம் என்னன்னா, பலா மரம் அந்த காலத்திலேயே காட்டு பகுதியிலையும் ஊருக்குள்ளே அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்தது. யார் இதை விதை போட்டாங்க, இது எப்படி முளைச்சி வந்தது, எத்தனை வருஷமாக இந்த மரம் இருக்குது, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் இது எப்படி பயன்படுத்துறதோடு யாருக்குமே தெரியாமையே பழைய காலத்திலேருந்தே இதை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இது எப்படின்னா ஒவ்வொரு மரத்துலேயும் ஏகப்பட்ட காய் காய்க்கும். இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மரத்தில் ஏகப்பட்ட காய் காய்க்கும். அதே மாதிரி ஊருக்குள்ளே இருக்கிற மரத்துலேயும் காய்க்கும். இது வந்து ஜாஸ்தி வந்து அவ்வளோ சாப்பிட முடியாது. ஊருக்குள்ளே இருக்கிறவங்க சுற்றி சுற்றி இந்த மரம் இருக்கிறனால அத்தனை பழத்தையும் சாப்பிட முடியாது. இந்த பழம் பழுத்த பின்னாடி காட்டுக்குள்ளே இருக்கிற இடத்துல குரங்கு அது இது தின்ன பின்னாடி அதோட கொட்டைங்கெல்லாம் கொட்டி கிடக்கும். அந்த மரத்தை சுற்றி நிறைய கொட்டி கிடக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாக்கு பையில் போட்டு கட்டியோ இல்லாத எதுலேயோ ஒன்று காய வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. வருஷக்கணக்காக சாப்பிட்றதுக்கு வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஊருக்குள்ளே இருக்கிற அந்த மரத்துலேயும் அதே மாதிரி சாப்பிட முடியாமல் வீணாக போகிறதெல்லாம் குரங்கு அது இது சாப்பிட்டு அந்த கொட்டைகள்லாம் கீழே விழுந்து கிடக்கும். அந்த கொட்டையெல்லாம் ஒவ்வொருத்தரும் சேகரித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்குவாங்க. அதே மாதிரி மழை காலத்தில் சரி வெயில் காலத்துலேயும் சரி இந்த கொட்டையை வேக வச்சு சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலெல்லாம் நெருப்பு மூட்டின அடுப்பு தானே. எல்லாம் சாப்பாடெல்லாம் வச்ச பின்னாடி அந்த நெருப்பு இருக்கும். அந்த நெருப்புக்குள்ளே இந்த கொட்டையை தூக்கி போட்டால் அது கொஞ்ச நேரம் ஆனால் அந்த அப்படி வெந்துடும். இல்லைன்னா சட்டியில் வச்சு வறுத்தெடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த பலாக்கொட்டை வந்து ஒரு வறுமை காலத்திலும் கூட இது வந்து நிறைய உபகாரம் பண்ணியிருக்கு. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கொட்டையை நல்லா வேக வச்சு உப்பு போட்டு அதோட மேல் தோலை எடுத்துட்டு, அது மேல் தோல் வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அந்த தோலை எடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு சிகப்பான ஒரு தோல் இருக்கும். அதையும் எடுத்துட்டு அப்படியே சும்மா சாப்பிட்லாம். அந்த வேக வச்ச கொட்டையை, உப்பு போட்ட கொட்டையை, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கறி குழம்பு வைக்கிற மாதிரி வைப்பாங்க. இன்னொரு சிலர் பருப்புக்குள்ளே வைப்பாங்க. எப்படி வச்சாலும் அந்த இது நல்லாயிருக்கும். அதேமாதிரி நல்லா வேக விட்டு எடுத்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து மாவு மாதிரி பண்ணி வெங்காயம் மிளகாலாம் போட்டு தாளித்து அதுக்குள்ளே கொட்டி அதை பிணைஞ்சு சாப்பாட்டில் இவ்வளோ இவ்வளோ வச்சு சாப்பிடுவாங்க. அதுவும் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பலாக்கொட்டை அவ்வளோ இது அவ்வளோ பயனுள்ளதாக இருந்திருக்கு. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமான பொருளாக இருந்திருக்கு. இது போக போக இப்போல்லாம் அந்த மாதிரி இந்த பழம் இப்போல்லாம் வந்து அப்படி விதை கொட்டி கிடக்கிற மாதிரியெல்லாம் இப்போ மரத்துக்கு கீழே இல்லை. அது பழமாகிற சீசனில் அதெல்லாம் லோடு லோடாக எடுத்துகிட்டு போய் வெளியூரில் கொண்டு போய் விற்றுருவாங்க. எங்கே லோக்கலில் கூட காசு கொடுத்து ஏதோ ஒரு பழம் மட்டும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கோ தவிர, இப்போ எல்லாமே விவசாயம் பண்ணுறது அத்தனையுமே வியாபாரத்துக்கு போயிடுது மார்க்கெட்டுக்கு. ஆனால் அந்த ஒரு சிலர் கேட்குறாங்க.